தம்பி வெளியே வந்து ஆ ஆளுடா ஆ சூப்பர் ஒண்ணு ஒண்ணு ஆ சூப்பரா ஒண்ணு ஆறு ஆறு வருகிறது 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 ஆட்டா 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 டை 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 ஒரு பிரிச்சா ஒரு பிரிச்சு ஆட்டா ஆட்டா சூப்பர் சூப்பர். ஆறு பிரைஸ்ல தம்பி பொங்கல் வாழ்க்கை என்னடாச்சு? ஓசியில ஓட்டையா என்னடாச்சு? வரிசையா ஓட்ட அதிகார வேங்கச்சேரி தனசேர் அவர்கள் கொண்டு வந்த டை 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 ரோடுயா ரோடுயா ஆட்டு ஓசியில ஓட்ட சைக்கிள் சைக்கிளா சைக்கிள் டை அண்ணா சைக்கிளா அண்ணா பிரேம் சைக்கிள் அதிகார வேங்கச்சேர் ஐயோ அதைத்தான் வாசிக்கிறேன்.
சைக்கிள்
சாரதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நொறுக்குதா நொறுக்குதா ஓசியில ஓட்ட ஓட்ட ஓட்டு டவுசர் கிழிஞ்சு வச்சு போட்ட ஓடு ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு
ktr வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் சைக்கிள் அண்ணா ஒரு பிரேம் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
அந்த தண்ணி ஏன் நிக்கிறாங்க? வழங்கும் ஒரு பீரோ.
டேய் டேய் சூப்பரியா ஆத்தா ஆமா டேய் நொறுக்குதா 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 வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை ஆத்தா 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 டேய் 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 நொறுக்குதா நொறுக்குதா ஏ ஆத்தா ஆத்தா வீரர்களே ஒரு பீரோ.
ktr வழங்கும் ஒரு பெரிய பீரோ.
தம்பி தம்பி ஒரு ஆள் பிடியா ஒரு ஆள் பிடி ஒரு ஆட்டா ஆட்டா என்ன ஓசியில ஓட்டா ஐயா அப்பா மாடு வெட்டி விடுறது.
ஒரு வயர் கட்டி கொடுத்துருங்க.
டேய் ஆயா விட்டா தம்பி ஆறு ஆ ஆ ஆயா கண்டு பிடிக்க கூடாது. டேய் அவனோட பிடிக்க அந்த போட்டு ஆயா தம்பி நீ அப்படி பிடிக்கிறது தப்பு தம்பி. இல்லையா ஆ ஆ மாடு வெட்டி விடுது மாடு வெட்டி விட்டு சூப்பர் மேடா உள்ள விழுந்துருச்சு. ஒரு சின்ன விலங்கு வந்திருக்கு கூட்டத்துக்குள்ள. ஐயோ குடுங்க. சிவகங்கை சீமை வேற லஞ்சம் மகிழினி அம்பலம் மாட்டின் பேர் புள்ளி.
ktr வழங்கும் ஒரு அண்டா.
ஏண்டா டேய் அது என்னடா சாப்பிட்டு வளர்ந்த ஆத்தி ஓட்டத்தை பத்தியா?
அண்டா ktr வழங்கும் ஒரு
சிரமப்படாது. டேய் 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 நொறுக்குதே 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 சூப்பர் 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 பேசுங்க. சைக்கிளா சைக்கிள் சைக்கிளா ஆட்டா ஆட்டா ஒரு ஆளு ஒரு ஆளு விட்டுறாத.
சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். கட்டில் இல்ல, கட்டில் இல்ல, கட்டில் இல்லை, சைக்கிள், கட்டில் இல்ல, சைக்கிள்.
ஏய் ஒரு ஆள் ஆளாளு கம்மி கூடாது. ஏய் ஒரு ஆள் தான் மாடு வெட்டி விட்டுரு தம்பி நீ பிடிக்காத. மூணு பேருக்கு பிடிக்க கூடாது தம்பி விட்டு மாடு வெட்டி விட்டு மூணு பேர் தான். இல்ல இல்ல சுமாரு மூணு பேர் தான். எஸ் அனுராக பையா ஒரு சைக்கிளா
அப்புறம்
super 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 cycle சைக்கிள் சைக்கிள் ஆத்தாடி ஆத்தா எஸ் ஆத்தி ஓசியில ஓட்ட அருமை மாடு வெற்றி விட்டுருப்பா.
இன்னும்
மாடு வெற்றி விட்டு அருமை மாடியா கொக்கா சூப்பர் மாடு.
கொஞ்ச நேரம் மாடை அவுக்காப்பா, கொஞ்சம் மாடை அவுக்கா, பூரா விரட்டி விடுவாப்பா. பூரா இருக்காத விரட்டி விடு.
உள்ள வரணும் சார், உள்ள வாங்க சார்.
சைடுல இருக்க வரட்டியா? இங்க வா, முன்னால வா, அப்படியே இங்க.
உள்ள வாங்க சார், உள்ள வாங்க சார்.
முன்னால வாப்பா, இங்க வா முன்னால. இங்க பூரா விரட்டி பூரா எதுக்கு பூரா ஒரு உட்காந்துருக்கீங்க? இந்த சைடு முன்னால வா அப்படியே.
சார் இங்க வாங்க, தண்ணி டேபிள் கிட்ட வாங்க. தம்பி இது எஸ் என்ன நம்பர்? ரைட்டு.
இந்த பூரா விரட்டி விடு.
ktr சார் அந்த மாடு எஸ் அனுகூல மாடு.
விரட்டி விட, விரட்டி விட. கீழே இறக்கி அவனை பூரா.
எஸ் அனுகூல மாடு. இது எஸ் அனுகூல மாடு.
கீழே இறக்கு, ktr வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். கீழே இறக்கி விடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான்.
கீழே இறக்கி விடு. சரி, அவனை விரட்டி அடி அவனை.
சரி சரி ஒரு சேர்ப்பா. ஏய் நல்ல மாடு. ஒரு அண்டா ஒரு சேரு. என்னப்பா நல்ல மாடுங்க. அதான் என்னப்பா கைக்குறிச்சி தமிழ் மாடுப்பா. சரி சரி டைம் டேபிள் வாங்கி போங்க.
டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க அண்ணே. அண்ணே டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க. பரிசு டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க.
ஆனா விடுப்பா சொல்ல ஆலப்பாளையம் ஆனந்த் அவர்கள் சொந்த மாடு கேஆர் குமரன் கண்மூர் தெற்கு தெரு காரைக்குடி.
வழங்கும் டைனிங் டேபிள்.
வேளாண் சைக்கிளா சைக்கிள் சைக்கிள் தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
சைக்கிள்.
ஒரே ஆளு ஆளுடா ஆளுடா. சூப்பர். ஒரு ஆள் வலிக்கிடுச்சு, ஒரு ஆள் வலிக்கிடுச்சு. கட்டிக்கிற ரெண்டாவது கட்டலாம். ஒவ்வொரு ஆளா கட்டு, ஒவ்வொரு ஆளா கட்டு. ஏ தம்பி நீங்க யாரும் ஆடுறீங்க? மாடுகள் தம்பி விளைக்குங்க
நான் மாட்டுக்காரங்க வந்து வெளில போனேன்.
தம்பி. அருமையான மாடியா.
பிடிக்காத, வாழை பிடிக்காத, மாடு விலகி நில்லு.
தம்பி வாழை பிடிக்காதீங்க. மாடு வெற்றி விட்டது, மாடு வெற்றி விட்டது.
வாழை பிடிக்காதயா. நீங்க என்னப்பா வேலை பார்க்குறீங்க? கமிட்டி இந்த மஞ்சள் கலர் பனியனு, அந்த மஞ்சள் கலர் பனியன் வெளில எடுத்துக்குமா.
அதிக சேர்வை அன்பு மாப்பிள்ளை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் களமே அதிரியா, களமே அதிர்வு. சூப்பரா சூப்பரா அருமை அருமை. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, வாழ பிடிக்காத.
ஏய் மாட்டுக்கார பேசாம இரு, மாட்டுக்கார பேசாம இருயா. ஏய் மாட்டுக்கார பேசாம இரு, மாடு பிடிக்காம இருயா. வேலையை பாத்துக்கு.
ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு. சைக்கிள் இந்த மாட்டுக்கு சைக்கிள். ஒரே ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
நீ மாட்டுக்கார, ஏய் மாட்டுக்கார, ஏய் ஊரா சட்ட சும்மா இருக்க மாட்டியா? வெளில போயா.
சுத்துனா மூணு சுத்து நின்றுச்சா 10 கலக்கிறீங்க.
பேசி பண்ணிடுவான்.
என்ன பண்றீங்க நீங்க? ஏய் ஆளுடா ஆளுடா. ஆ வா, இன்னும் ரெண்டு ஒரு ஆள் கட்டிக்கலாம், இன்னும் ரெண்டு ஆள் கட்டிக்கலாம். கட்டு. ஏய் வாழை பிடிக்காதா, லூசு கிளவா. ஏய் கலந்து போய வாழை பிடிக்காம பிடிக்கலாம். ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு.
ஊரா சட்ட.
ஆளுடா, இன்னும் ஒரு ஆள் கிட்ட அனுமதி.
ஏன் கயிறு போடுற?
கயிறு போறேன் தம்பி. ஏன் தம்பி ரெண்டு ஒரு ஆள் கட்டு.
ஏன் கயிறு போடுற? அது கமிட்டி முடிவு ஒண்ணுப்பா, கமிட்டி முடிவு ஒண்ணு.
இது நியாய ரூல்ஸ் அதான். மாடு வெட்டி விட்டது.
அண்ணே மாடு வெட்டி போட்டு சைக்கிள் வாங்கிக்கலாம். மாடு சைக்கிள் வாங்கிக்கலாம் வாங்க.
தம்பி தம்பி உள்ள கை போடாதீங்க. தோணுனாங்க.
ktr வழங்கும் ஒரு பீரோ. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள், ஒரே ஆள். அழகா அழகா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடிப்பா. மாட்டுக்காரன் சொல்லிட்டாரு, ஒரு ஆள் பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான். நண்பா பிடிக்க ஆள் இருக்கா? தம்பி பிடிக்க ஆள் இல்லையாப்பா? பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. மாட்டுக்காரன் சொல்லிட்டாரு, ஒரே ஆள் பிடிச்சு கேட்டு. கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி தம்பி, அதெல்லாம் தொடக்கூடாது. ஜிஆர் காசுமாறு அதிகார வேக சேர்ந்த அன்பு தம்பி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் துறை நிறுவன தலைவர் ஜிஆர் காசுமாறு ஜிஆர் வேலுப்பா. மாடு வெற்றி பெற்றது. Super super. Cycle cycle cycle. ஒரே ஆளு, ஒரே ஆளு. ஆறுமடா ஆறுமை. சூப்பர். ஆறுடா ஆறுடா. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சைக்கிள் ktr ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிளா அதிக வேங்க சேர்ந்த மாடு அன்பு மாப்பிள்ளை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் தலைவர் பிபிஎம் வினோத் மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஆனா இந்த சைக்கிள் பீரோ டோக்கன் பிரிட்ஜ் டோக்கன் வாங்கணுங்க. 3 மணிக்கு சாத்தான சொல்ற மண்டபத்தை போய் வாங்கிக்கோங்க. ஆனா இந்த மாடு பரிசு வாங்கிக்கோங்க.
ஜிஎம் உதயா, ஜிஎம் சோனை, மதுரை யாழினி. ஒரு டைனிங் டேபிள் திருச்சி நன்னியம்பலம் காலை. மாட்டின் பெயர் கருங்காலி. அழகா மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க.
தம்பி கொண்டு பிடிக்க போற தம்பி.
இந்த பரிசு வாங்கி எங்கிட்ட வாங்க.
மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது, திரும்பி வருது.
அண்ணா ப்ளூ டி ஷர்ட்
திருநாவுக்கு ஜெயமணி சார்பாக வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் கருங்குளம் மோனிசா மாடு. மாட்டின் பெயர் அம்புலி.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ktr வாங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஒரு சைக்கிள் தான், ஒரு சைக்கிள். திருநாவுக்கு ஜெயமணி சார்பாக வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் கருங்குளம். ஐயா
ஏ தவசு, உன் தவச பார்த்துட்டா மாடு விரட்டுது. ஏ தவசு
இல்லையா? ktr வழங்கும் ஒரு வயர் கட்டு. ஆகா,
சூப்பரா சூப்பர். மாடு வெற்றி விடுறது.
வயர் கட்டு.
அனுப்புங்க.
அசால்ட்டு சரியா, அசால்ட்டு சரி. அழகா அழகா. சூப்பர் சூப்பர் சூப்பர். நொறுக்குயா நொறுக்குயா.
சும்மா
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விடுறது.
தம்பி காவி
ktr பரிசு சைக்கிள்
மாட்டை பிடிச்சா ஹீரோட பைக்கா ஆறுமா.
சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்
தம்பி அப்படி சொல்லக்கூடாது. ஒரு சைக்கிள் தான்ப்பா, ஒரு சைக்கிள் தான்.
சைக்கிள் மாடு சைக்கிள் சைக்கிள்
மாடு வெட்டி விடுறது.
அண்ணே மாடு சைக்கிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான வழக்கறிஞர் பார்த்தசாரதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
விளாண்டா பீரோ இல்லாட்டி ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா. அழகா
ஆஹா, அருமை அருமை.
அருமை அருமை.
தொட்டுப்பா ஒரு அடே பீரோ போடுமா, பீரோ போடுங்க மாட்டுக்கு. பீரோ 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 பாரிசு மேல
ஆஹா ஆஹா, பரிசு மலை கொட்டுறியா அண்ணன் கேட்டார் மனச பாரியா. மாடு திரும்புறவங்க பீரோ சொல்றாரு வரியா. கோயில் மாடு, கோயில் மாட்டுக்கு பீரோ, பீரோ டோக்கன் வாங்கியா தம்பி. இங்க இங்க வா.
காலத்திலே நொறுங்கிருச்சியா.
இந்த திருப்பி
அக்கா அக்கா, சூப்பர் சூப்பர்.
சூப்பர் சூப்பர், ஒரு பீரோ.
ஒரு பீரோப்பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் பீரோ பீரோ.
ஆகா ஆகா ஆகா.
நொறுங்குதியா நொறுங்குதியா நொறுங்குதியா.
அண்ணன் கேட்டார் வழங்கும் பீரோ.
வாடா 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 வாடா. ஏ கால கோயில கால சாமிடா, கால கோயில கால சாமிடா.
அழகுடா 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 அழகுடா.
ஓட்டத்தை பத்தியா?
Super super.
Cycle ஒரு சைக்கிள்.
மனசாட்சியே தம்பி.
மாடு
கம்பெனி கேவலப்படுத்தாதீங்க.
புடி புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் ஒரு ஆள் புடி.
தாக்கம் இருந்தா எனக்கு போடியா, நான் போடுவேன் மாட்டேன்.
தம்பி பிடிப்பா. ஏய் தம்பி மாடுங்க, தம்பி மாடுங்க, தம்பி பேசாம இருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் கட்டு தம்பி, ஒரு ஆள் கட்டு. ஏய் தம்பி நீ சும்மா இருயா.
சைக்கிள்
ஏய் வாழ எடுக்க கூடாது தம்பி. ஏய் வாழ எடுக்காத. ஆளடா ஆளடா, சூப்பரா சூப்பரா, சிங்கம்டா. அதிகாரி வேக சேவை காட்டூர் அந்தமான் பாஸ்கர் நினைவாக நினைமாறு காட்டூர்
KTR ஒரு சைக்கிள்.
ஒரு பீரோ கொண்டு போட்டாங்க. அதிகாரி வேக சேவை தனிசேர் கொண்டு வந்த மாடு திருச்சி ராமானந்த மாடு.
அண்ணா ஒரு சைக்கிள் தொட்டு பார்.
ஒரே ஆளு. ஏ ஆத்தாடி ஆத்தா, ஏ பெரிய கொண்டா வாங்க. ஓசியில ஓட்ட ஓட்டுருச்சு. யாருக்கோ டிக்கில ஓட்ட ஓட்டுருக்கு. எம்மா என்னடா ஒரு கொடூரம், என்ன ஒரு கோபம்.
ஹலோ
தம்பி நல்லா வந்து படம் எடுத்து பாத்துருக்கீங்களா? இந்த வாரம் படம் எடுத்து ஆடிக்கு இருக்கு பாத்துக்க. திருச்சி ராமானந்த மாடு.
மூர்த்தி யார்? மூர்த்தி
தம்பி பிடிக்க ஆளுக்கா, பிடிக்க ஆளுங்க.
Hello hello.
நீ சும்மா இருக்கடா.
Anna Nagar Premi வழங்கும் சைக்கிள்.
பிடிக்க ஆளுக்கா. அதிகாரி வேக சேவை தனசால் அவர்கள் கொண்டு வந்த மாதிரி திருச்சி ராமானந்த மாதிரி தான். யார் ஆளுங்களா?
அண்ணா நகர் பிரேம வழங்கும் சைக்கிள். இந்த மாட்டிற்கு அண்ணா நகர் பிரேம வழங்கும் சைக்கிள்.
ஆள் இருக்கா இல்லையா? அண்ணா பிரேம ஒரு சைக்கிள் பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா? மாடு வெட்டி விட்டது.
வெட்டி விட்டுருச்சுப்பா. மாட்டுக்காரர் கூட்டிட்டு போங்க, மாட்டுக்காரர் கூட்டிட்டு போங்க, மாட்டுக்காரர் கூட்டிட்டு போங்க.
கவுரு போடுப்பா. அந்த ஜெயராம் சார் வந்த மாதிரி
திருச்சி ராம்சிவானே மாட்டுக்காரர் கூட்டிட்டு போங்க, மாடை கூட்டிட்டு போங்க.
பொருளப்பட்டி எஸ்கே அந்திரன் மாடு, அந்திரன் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பார்த்தசாரதி வழக்கறிஞர் பார்த்தசாரதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வழக்கறிஞர் பார்த்தசாரதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அந்த ஜெயராமன் சார் வந்த மாடு பொருளப்பட்டி எஸ்கே அந்திரன் மாடியா, அந்திரன் மாடு.
கவர் போடுவாப்பா. மாடு எடுத்தாங்க, மாடு எடுத்தாப்பா.
மதுரை மேற்கொண்டிய துணை சேர்மன் சின்னப்பட்டி கார்த்திக் ராஜா மாடு.
ஏய் மாடு எடுத்தாடா. ஏய் ஏய் மாட்டுக்கு தள்ளி போ. ஏய் ஏய் மாட்டுக்கு தள்ளி போ.
தினேஷ் அவர்கள் கொண்ட மாடு.
மாட்டுக்கு வழங்கும் ஒரு வயர் கட்டிடு.
மாட்டுக்கு பரிசு இல்லை, தள்ளி இல்லை.
மாட்டுக்கார கொஞ்சம் பின்னாடி போயிருங்க.
தள்ளி இல்லை, போய் பரிசு மாட்டுக்கு மாட்டுக்கு பரிசு இல்லை.
யாராச்சும் ஒரு ஆள் பேசுறீங்க, யாராச்சும் ஒரு ஆள் பேசுங்க.
ஒரு வயர் கட்டுங்க.
ஆமா போங்க, என்னமோ பேசுங்க போங்க.
Super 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 super. ஓடுதுடா ஓடுதுடா. ஆறு ஒரே ஆளு ஒரே ஆளு. ஆள விடுங்கப்பா. ஆனா மந்திரத்துல வருஷம் பூரா அப்படித்தான், வருஷம் பூரா அப்படித்தான். ஆமா மாடு வெட்டி விடுறது. நீங்க நினைக்கிற மாதிரி கோடு.
சைக்கிள் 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 தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஆச்சா ஆச்சா ஆச்சா. மாட்டுக்கு சைக்கிள் தான், மாட்டுக்கு சைக்கிள், மாட்டுக்கு சைக்கிள். மாடு வெற்றி விட்டது, மாடு வெற்றி விட்டது. சைக்கிள் கொடுத்துரு, சைக்கிள் கேட்க கொடுத்துரு. மாடு வெற்றி விட்டது.
மாடு கமிட்டி.
சைக்கிள் சார்பாக சுல்லான் அகிலன் மண்டை மண்டை தினேஷ் மாடு. மாட்டின் பேர் காளி.
இந்த மாட்டை பிடிக்காதீங்க, மாடு விடுங்க, பிடிக்காதீங்க, விடுங்க, போட்டு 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 மாடு
திருப்பரம்புதூர் சவுந்தரபாண்டியன்.
மாட்டு கிளம்ப ஒரு பரிசு.
மாட்டி கவர் போடுங்க வந்து.
ஒரே ஒரே பிரசிடம்னா
KTR group வழங்கப்படுகின்ற ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
தொட்டுப்பார் தொட்டுப்பார். கடமையா தெரியா, கடமையா தெரியுது. ஒரு சைக்கிள் தான். ஐயப்பா, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். சூப்பரா சூப்பரா சூப்பர். ஓடுதுடா ஓடுதுடா. ஆனா ஆ சூப்பர் சூப்பர். ஏய் காலை பின்னால, காலை காலை பின்னால பின்னால, காலை பின்னால. ஓ மாடு பிடிக்காப்பா, மாடு பிடிக்காங்க, மாட்டை.